வணக்கம் நேர்களே, நீங்கள் இணைந்திருப்பது ட்ருத் தமிழ் கனடாவுடன். கடந்த 24 மணி நேரத்தில் நடந்த முக்கியமான கனடிய தமிழ் செய்திகளின் தொகுப்பை இந்த வீடியோவிலே பார்க்க இருக்கின்றோம். இந்த செய்தி தொகுப்புக்கான அனுசரணைகளை வழங்கிக் கொண்டிருப்பது Saint Joseph's Master Construction INC. கனடிய மண்ணில் உங்கள் கட்டிட நிர்மாண தேவைகள் அனைத்துக்கும் நீங்கள் நாட வேண்டிய ஒரே நிறுவனம். இது ஒரு தமிழரின் நிறுவனம். Plumbing, electrical, flooring, painting, kitchen renovation, basement finishing, building permits என்று சொல்லி அனைத்து விதமான சேவைகளையும் இவர்களிடமிருந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். தொடர்புகளுக்கு எரிக் மைக்கேல் 416-417-6598. செய்திகளுக்குள் செல்லலாம் நேர்களே. முதலாவது விடயம் பார்த்தோமாக இருந்தால், பெடரல் கவர்மெண்டை மீண்டும் லிபரல் ஆட்சி கனடாவிலே கைப்பற்றி இருக்கின்ற நிலையிலே அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் பிரதமர் மார்க் கர்னிக்கு இடையிலான சந்திப்பு நடைபெற்றிருக்கின்றது. ட்ரம்புடனான சந்திப்புக்கு முன்னர் மார்க் கர்னி தெரிவிக்கையிலே எது வேண்டுமானாலும் நடக்கலாம் என்று சொல்லி தெரிவித்திருந்தார். கனடா மீது விதிக்கப்பட்டுள்ள வர்த்தக தடைகள், புதிய ஒப்பந்தங்கள், எதிர்கால பாதுகாப்பு மற்றும் வர்த்தகம் தொடர்பாக பேச்சுவார்த்தைகள் முக்கியமாக பேசப்படலாம் என்று எதிர்பார்க்கப்பட்டிருந்த நிலையிலே இந்த பேச்சுக்கு முன்பதாக ட்ரம்பினுடைய மாறுபட்ட அணுகுமுறைகள் காரணமாக மார்க் கர்னி பல சவால்களை எதிர்நோக்கி கொண்டுதான் அந்த பேச்சை நடத்துவதற்காக சென்றிருந்தார். கனடாவினுடைய பொருளாதார நலன்களை பாதுகாப்பதுதான் அங்கே முக்கிய இலக்காக இருந்தது. இதிலே முக்கிய கோரிக்கையை பொறுத்தவரையிலே கனடா மீது ட்ரம்ப் நிர்வாகம் விதித்திருக்கின்ற எஃகு மற்றும் அலுமினிய வர்த்தக தடைகள் குறித்த பேச்சுவார்த்தை மிக முக்கியமான ஒன்றாக இருக்கும் என்று சொல்லப்படுகின்றது. மேலும் அமெரிக்க திரைப்பட தொழிலுக்கு எதிராக ட்ரம்ப் புதிய வர்த்தக தடைகளை விதிக்கக்கூடும் என்று தற்போது எதிர்பார்க்கப்படுகின்ற நிலையிலே இது கனடாவினுடைய திரைப்பட மற்றும் தொலைக்காட்சி தயாரிப்பு துறையிலும் கடும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அதேபோல கனடா மற்றும் அமெரிக்கா, மெக்சிகோ ஆகிய நாடுகளுக்கு இடையிலே இருக்கின்ற CUSMA ஒப்பந்த மறு ஆய்வு தொடர்பான பேச்சுவார்த்தையும் நடந்திருக்கும் என்று சொல்லப்படுகின்றது. குறிப்பாக ஒப்பந்தத்தை அடுத்த ஆண்டு மறு ஆய்வு செய்வது குறித்தும் பேச்சுவார்த்தைகள் நிச்சயமாக நடைபெறும் என்று சொல்லப்படுகின்றது. மேலும் இந்த மறு ஆய்வை முன்கூட்டியே தொடங்குவது கனடாவினுடைய புதிய விருப்பமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. மேலும் புதிய தொழில் வாய்ப்புகள், சந்தை வாய்ப்புகளை உருவாக்குவதற்காக செயற்கை நுண்ணறிவு, கனிம வளங்கள், பொட்டாசியம், யுரேனியம் மற்றும் எரிசக்தி போன்ற விடயங்களிலே இரு நாடுகளும் இணைந்து செயற்படுவதற்கான வாய்ப்புகள் குறித்தும் ஆராயப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இதேவேளை ஒன்டாரியோவினுடைய பிரீமியர் டாக்ஃபோர்ட் பாதுகாப்பு செலவின இலக்கை விரைவாக எட்டவும், அமெரிக்க தொழில்நுட்ப நிறுவனங்களுக்கு விதிக்கப்படும் டிஜிட்டல் சர்வீசஸ் டாக்ஸை நீக்கவும், பரந்த எரிசக்தி மற்றும் கனிம வள மூலோபாயத்தில் அமெரிக்காவுடன் இணைந்து செயற்படவும் கார்னிக்கு வேண்டுகோள் விடுத்திருந்தார். ஆனால் இந்த டிஜிட்டல் சர்வீசஸ் டாக்ஸஸை பொறுத்தவரையிலே அது கனடாவுக்கு இருக்கின்ற ஒரே ஒரு துரும்பு சீட்டாக இருக்கின்றது. அதை விடுத்தால் கனடாவிற்கு பின்பு வேறு பிடி இருக்காது என்று சொல்லப்படுகின்றது. இந்த சந்திப்பினுடைய முடிவுகள் உடனடியாக வெளியிடப்படவில்லை. இருப்பினும் இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவில் இது ஒரு முக்கியமான கட்டமாக பார்க்கப்படுகின்றது. ட்ரம்பினுடைய ஒரு தன்மை அதுதான் அன்பிரடிக்டபிள் மேன். அவரை யாராலும் எதிர்வு கூற முடியாது. இந்த ட்ரம்பினுடைய அன்பிரடிக்டபிள் தன்மையால் இந்த சந்திப்பில் எது வேண்டாலும் நடக்கலாம் அப்படி என்பதுதான் வல்லுநர்களினுடைய, அரசியல் வல்லுநர்களினுடைய முன்கூட்டிய எதிர்வு கூறலாக இருந்தது. இருப்பினும் உத்தியோகபூர்வமாக இந்த பேச்சுவார்த்தை தொடர்பான முடிவுகள் வெளிப்படுத்தப்படுகின்ற போது அவற்றை நாம் நம் நேயர்களுடன் பகிர தயாராக இருக்கின்றோம். அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேயர்களே, கனடாவிலே உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கக்கூடிய அபாயங்கள் இருப்பதன் காரணமாக கனடா முழுவதும் இருந்து பரவலாக பரிந்துரைக்கப்பட்ட வலி நிவாரண மருந்து ஒன்று திரும்ப பெறப்படுகின்றது. நரம்பு சேதம் அல்லது பைப்ரோமியால்ஜியாவால் பாதிக்கப்படுகின்ற வலிகளை குணப்படுத்த பயன்படுத்தப்படுகின்ற ஜாம் பிரீகேப்லின் எனப்படுகின்ற ஒரு மருந்தினுடைய ஒரு தொகுதிதான் திரும்ப பெறப்படுகின்றது. ஏனெனில் 50 மில்லிகிராம் கேப்சூல்கள் என்று லேபிளிடப்பட்ட சில போத்தல்களில் 150 மில்லிகிராம் கேப்சூல்கள் இருக்கலாம் என்று கனடிய சுகாதாரத்துறை தெரிவித்திருக்கின்றது. இந்த சூழ்நிலையிலே 50 மில்லிகிராம் கேப்சூல்கள் ஏதாவது உங்களுடைய கைவசம் இருக்குமாக இருந்தால், உங்களுக்கு உறுதியாக தெரியாவிட்டால் அதை உங்கள் மருந்தகத்திற்கு திருப்பி விடுங்கள். அவர்கள் மாத்திரைகளை சரிபார்த்து தேவைப்பட்டால் மாற்று மருந்தை வழங்குவார்கள் என்று கனடிய சுகாதாரத்துறை தெரிவித்திருக்கின்றது. இந்த குழப்ப நிலையிலே இந்த மருந்தை பயன்படுத்தினால் நோயாளிகள் பரிந்துரைக்கப்பட்ட அளவை விட மிக அதிக அளவை பெறக்கூடும் என்கின்ற கவலை நாடு தழுவிய அளவிலே பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. நிச்சயமாக இது உயிருக்கு ஆபத்தான விளைவை கூட ஏற்படுத்தும் என்று சொல்லப்படுகின்றது. ஆகவே முடிந்த அளவிற்கு நேயர்கள் அவதானமாக இருங்கள். அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய ஒரு அறிவிப்பு தொடர்பான விரிவான விளக்கத்தை தான் இதிலே பார்க்க இருக்கின்றோம். அதாவது சாதாரணமாக நேயர்கள் அறிந்திருப்பீர்கள், அதாவது அமெரிக்காவிலே தான் இனி திரைப்படங்கள் உருவாக்கப்பட வேண்டும், வெளிநாடுகளிலே உருவாக்கப்படுகின்ற திரைப்படங்கள் அமெரிக்காவிலே திரையிடப்பட வேண்டும் என்று சொன்னால் 100% வரி இருக்கும் என்று சொல்லி ட்ரம்ப் எச்சரித்திருந்தார். குறிப்பாக இதனை ஒரு தேசிய பாதுகாப்பு அச்சுறுத்தல் என்றும் பிரச்சார படங்கள் எடுக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இதனூடாக உருவாகிறது என்பதும் ட்ரம்பினுடைய விளக்கமாக இருக்கின்றது. இந்த நிலையிலேதான் இந்த வரி விதிப்பானது நிச்சயமாக டொரண்டோவை குறிவைத்து, அதாவது கனடாவை குறிவைத்து செய்யப்பட்ட ஒரு நேரடியான வரி விதிப்பு தாக்குதலாக இருக்கலாம் என்று சொல்லி தற்போது நிபுணர்கள் எச்சரித்திருக்கின்றார்கள். குறிப்பாக டொரண்டோவினுடைய பல பில்லியன் டாலர்ஸ் மதிப்பிலான திரைப்பட தொழில்துறை இதனால் பாதிக்கப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. 2023இல் பார்த்தோமாக இருந்தால் கனடாவினுடைய திரைப்படம் மற்றும் தொலைக்காட்சி தொழிலானது 12.2 பில்லியன் உற்பத்தி மதிப்புடன் கனடாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியிலே 14 பில்லியனை பங்களிப்பு செய்திருந்தது. குறிப்பாக டொரண்டோவை பொறுத்தவரையிலே அடிக்கடி அமெரிக்க நகரங்களுக்கு பதிலாக படமாக்கப்படுகின்ற ஒரு இடமாக பயன்படுத்தப்படுகின்றது. குறைந்த செலவிலே அங்கே படப்பிடிப்புகளை செய்யக்கூடியதாக இருந்தது. இந்த நிலையில் தான் ட்ரம்ப் இதற்கு 100% வரி விதிப்பை விதித்திருக்கின்றார். இந்த நடவடிக்கை கனடாவினுடைய திரைப்பட தொழிலுக்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்று நம்பப்படுகின்றது.
இது தொடர்பாக கனடா ஒன்டாரியோ மாநில சுற்றுலா மற்றும் கலாச்சார அமைச்சர் ஸ்டான் சோ தன்னுடைய கவலைகளை கூட தெரிவித்திருக்கின்றார். டொரண்டோ மேயர் ஒலிவியா ஷோ இந்த துறையானது 30,000 பேர் வேலை செய்கின்ற ஒரு துறையாக இருக்கின்றது. ஆண்டுக்கு 2.6 பில்லியன் பொருளாதார பங்களிப்பை செய்து கொண்டிருக்கின்றது. ஆகவே இது நேரடியாக இதனால் பாதிக்கப்படும் என்று சொல்லி அவரும் தன்னுடைய கவலைகளை தெரிவித்திருந்தார். இது தொடர்பாக சர்வதேச பொருளாதார நிபுணர்கள் கூறுகையிலே திரைப்பட உற்பத்தி என்பது உலகளாவிய சங்கிலி முறையை கொண்டது என்றும் அமெரிக்காவில் மட்டும் படங்களை உருவாக்க முடியாது என்றும் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். குறிப்பாக இது கனடாவுக்கு மட்டுமல்ல, இந்தியா உட்பட பல்வேறு நாடுகளுக்கும், குறிப்பாக புலம்பெயர்ந்தவர்களை அதிகமாக கொண்டிருக்கின்ற நாடுகள் திரைப்படத்துறையிலே அதிகமான வருமானத்தை இந்த டயர் 1 கண்ட்ரிஸிடமிருந்து தான் பெற்றுக் கொள்ளுகிறது. 100 நாள் இந்தியாவிலே ஓடி ஒரு திரைப்படம் வசூல் செய்கின்ற ஒரு தொகையை 2 ஹவுஸ்ஃபுல் டிக்கெட்களில் அமெரிக்காவிலோ அல்லது கனடாவிலோ அல்லது யூகேயிலோ பெற்றுக்கொள்ள முடியும். ஏனென்றால் அங்கே டிக்கெட் விலைகள் அந்த அளவிற்கு அதிகமாக இருக்கின்றது. ஆகவே இது கனடாவுக்கு மட்டும் பாதிப்பை ஏற்படுத்தாது, உலகளாவிய ரீதியிலே பல்வேறு நாடுகள் இதனால் பாதிக்கப்படும். திரைப்பட பொருளாதாரத்தை நம்பி இருக்கின்ற பல்வேறு நாடுகள் இதிலே நேரடியாக தாக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஏனென்றால் அனைவருக்கும் அமெரிக்க சந்தை மிகவும் முக்கியத்துவமான ஒன்றாகத்தான் இருக்கின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, 68 வயதான பெண் ஒருவர் ஒஷாவா பகுதியிலே ஜிடிஏவிலே உயிரிழந்திருக்கின்றார். குறிப்பாக ஸ்கூல் பஸ் ஒன்றினால் மோதப்பட்டு தான் இவர் உயிரிழந்திருக்கிறார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மேலதிக விசாரணைகளை தற்போது போலீசார் மேற்கொண்டிருக்கிறார்கள். அதே போல பெடரல் பொலிட்டிக்ஸிலே ஒரு முக்கியமான செய்தி ஒன்று வந்திருக்கின்றது. அதாவது என்டிபியினுடைய தலைமை பதவியிலிருந்து ஜக்மீத் சிங் வெளியேறிய நிலையிலே இடைக்கால தலைவராக பிரிட்டிஷ் கொலம்பியா எம்பியான டொன் டேவிஸ் பதவியேற்றிருக்கின்றார் என்கின்ற ஒரு தகவல் வெளியாகி இருக்கின்றது. இதேவேளை நேர்களே, அல்பர்டாவினுடைய முதலமைச்சர் டேனியல் ஸ்மித் அல்பர்டாவை கனடாவிலிருந்து பிரிப்பது குறித்து மக்களிடம் கருத்து கணிப்பு நடப்பது உறுதி என்று சொல்லி கூறியிருக்கின்றார். போதிய கையெழுத்துக்கள் பெறப்பட்டால், அதாவது இந்த பிரிவினை தொடர்பாக பொதுமக்களிடமிருந்து போதிய கையெழுத்துக்கள் பெறப்பட்டால் 2026ஆம் ஆண்டு பிராந்திய அளவிலே பிரிவினை குறித்த மக்கள் கருத்து கணிப்பை நடத்த இருப்பதாக டேனியல் ஸ்மித் தெரிவித்திருக்கின்றார். கனடாவின் ஒட்டாவாவுடன் நேரடி பேச்சுவார்த்தைகளை நடத்தவும் மத்திய அரசின் அழிவுகரமான சட்டங்களை மாற்ற வலியுறுத்தியும் அவர் இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார். அல்பர்டாவிலே பிரிவினையை ஆதரிக்கின்ற ஆதரவாளர்கள் அதிகரித்து வருவதாகவும், ஆனால் உண்மையிலேயே அவர்கள் அமைதியான விசுவாசமான மக்கள் என்றும் அவர் கூறியிருக்கின்றார். மக்கள் கருத்து கணிப்பு நடத்த தற்போது தேவையான கையெழுத்துகளின் எண்ணிக்கை 10% குறைக்கப்பட்டிருக்கின்றது. டேனியல் ஸ்மித்தை பொறுத்தவரையிலே மத்திய லிபரல் அரசினுடைய பொருளாதார மற்றும் சுற்றுச்சூழல் கொள்கைகளை கடுமையாக விமர்சித்து கனடாவை சர்வதேச ரீதியாக கேலிக்குரிய நாடாக இவர்கள் மாற்றியிருப்பதாக குற்றம் சாட்டியிருக்கின்றார். மேலும் அல்பர்டாவினுடைய ஆயில் மற்றும் எரிவாயு ஏற்றுமதிக்கு கடல்வழி தடம் ஒன்றை கோருவதற்கான பேச்சுவார்த்தைகளை நடத்தவும் மக்களின் கருத்துக்களை கேட்கவும் அல்பர்டா நெக்ஸ்ட் எனப்படுகின்ற ஒரு குழுவை அமைக்கவும் அவர் திட்டமிட்டிருக்கின்றார். இதேவேளை இந்த பிரிவினை பேச்சுகளை எதிர்த்து அல்பர்டாவிலே இருக்கின்ற ஃபர்ஸ்ட் நேஷன்ஸ்கள் குரல் எழுப்பவும் தொடங்கி இருக்கின்றார்கள். உள்ளக அளவிலே அங்கே ஒரு குழப்ப நிலை ஏற்பட்டிருக்கின்றது என்று சொல்லப்படுகின்றது. இத்துடன் கனடாவுக்கான இன்றைய நாளுக்கான செய்தி தொகுப்புகள் முடிவுக்கு வருகிறது நேர்களே. அதே போல உலகளாவிய ரீதியிலே அதிகமாக தற்போது தமிழ் ஊடகங்களிலே பேசப்படாத ஒரு விடயம் இருக்கின்றது. ஓரளவுக்கு ஹிந்தி பேஸ்ட் மீடியாக்களிலே பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்ற ஒரு விடயம் இருக்கின்றது. அதை பற்றி பேசலாம் என்றிருக்கின்றோம். அதாவது பாகிஸ்தானிலே இம்ரான் கானுக்கு என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, அவர் சிறையில் வைத்து அவருக்கு சித்திரவதைகள் செய்யப்படுகின்றதா, அவருக்கு மிக மோசமான ஒரு நோய் தற்போது ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றதா, அவரை பாலியல் வன்கொடுமை செய்திருக்கிறார்களா, இதனால் பெரிய அளவிலே அவருடைய மலவாசல் பாதிக்கப்பட்டிருக்கின்றதா, இப்படியாக மிகவும் சர்ச்சைக்குரிய ஒரு விடயங்கள் பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அதிகமாக ஹிந்தி மீடியாக்களிலே, மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களில் இப்போதைக்கு பேசப்படவில்லை. ஆனால் இது ஒரு விடயம் பேசப்பட தொடங்கி இருக்கின்றது. தொடர்பாக சில ஆதாரங்கள் என்று கூறப்படுகின்ற விடயங்கள் கூட வெளியாகி இருக்கின்றது. அவற்றையெல்லாம் தொகுத்து ஒரு வீடியோவை நமது நேயர்களுடன் வழங்கலாம் என்று இருக்கின்றோம். ஆனால் அதை இந்த சேனலில் தருவது பொருத்தமானதாக இருக்காது. ஆகவே ட்ருத் தமிழினுடைய பிரைமரி சேனலிலே தருவோம். அதுக்குரிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கின்றது. பார்க்க விரும்புபவர்கள் கீழே அந்த லிங்கை தருகின்றேன், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். புதிய ஒரு டாக்குமெண்ட்ரி வீடியோ அதிலே வரும். அதே போல இன்றைய நாளுக்கான கனடாவினுடைய வேலைவாய்ப்பு செய்திகளினுடைய அப்டேட்ஸ் வந்திருக்கின்றது நேர்களே. இறைச்சி வெட்டுபவருக்கான ஒரு வேகன்சி இருக்கின்றது. அதே போல லோன்ட்ரி ஒன்றிலே ஒரு சூப்பர்வைசருக்கான வேகன்சி இருக்கின்றது. கன்ஸ்ட்ரக்ஷன் லேபர், பிளம்பர், கட்டுமான தொழிலாளி, டிரைவர், ஃபோக்லிஃப்ட் ஆபரேட்டர், பேக்கரி தொழிலாளி, வைனைல் தரைகளை அமைக்கக்கூடிய ஒரு கட்டுமான தொழிலாளி, இதைவிட ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் லேபர். மொத்தமாக 10 வேகன்சிகள் வந்திருக்கின்றது. சில வேகன்சிகள் கனடிய ஒர்க் பெர்மிட் இல்லாமலே அப்ளை பண்ணக்கூடிய வேகன்சிகள். அவை பற்றிய விவரங்கள் வேண்டுமான நேயர்கள் கனடியன் ஜாப்ஸ் தமிழ்ஸ் எனப்படுகின்ற யூடியூப் தளத்தை பாருங்கள். அதே போல நம்முடைய வேலைவாய்ப்பு செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்து கொள்ளுங்கள். லிங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷனிலே கொடுக்கப்பட்டிருக்கும். அதே போல இந்த வாட்ஸ்அப் குரூப்பை பொறுத்தவரையிலே நேயர்களே, அது முழுக்க முழுக்க கனேடிய தொலைபேசி இலக்கங்கள் மட்டும்தான் அங்கே ஏற்றுக்கொள்ளப்படும். ஏனைய நாட்டு தொலைபேசி இலக்கங்கள் ஏற்றுக்கொள்ளப்படாது. ஆகவே வெளிநாடுகளிலிருந்து அந்த வேலைகளுக்கு அப்ளை பண்ண முடியாது என்கின்ற ஒரு அடிப்படையிலே நீங்கள் அந்த குழுவிலே இணைவதனால் எந்த பிரயோசனமும் இருக்க போவதில்லை. ஆகவே உங்களுடைய பிரைவசியை நாங்கள் மதிப்பதன் காரணமாக தேவையில்லாமல் உங்களுடைய தொலைபேசி இலக்கங்கள் அதிலே வருவதனால் எந்த பிரயோசனமும் இல்லை. ஒருவேளை கனடாவிலே இருக்கின்ற உங்கள் உறவுகளுக்கு வேலைகள் தேவைப்படும் என்று நீங்கள் நினைத்தால் அவர்களுக்கு நேரடியாக இந்த லிங்க்ஸ்களை கொடுத்து அவர்களை இணையச் சொல்லுங்கள். தவிர்த்து ஏனைய நாட்டு தொலைபேசி இலக்கங்கள் கனேடியன் ஜாப்ஸ் தளத்திலே ஏற்றுக்கொள்ளப்படாது. ஏனென்றால் அது முழுக்க முழுக்க கனடிய வேலைவாய்ப்புகளுக்கான ஒரு கனடியர்களுக்கான ஒரு தளமாக இருக்கின்றது. மீண்டும் அடுத்த ஒரு செய்தி தொகுப்புடன் சந்திப்போம். அதுவரை நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைய விரும்புபவர்கள் இணையுங்கள். அதுவும் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கின்றது. ஸோ மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.